பதவி வரும்போது பணிவு வர வேண்டும், துணிவும் வர வேண்டும் தோழா. பாதை தவறாமல் பண்பு குறையாமல் பழகி வர வேண்டும் தோழா. அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். அந்த மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும். உள்ளம் என்றொரு ஊர் இருக்கும், அந்த ஊருக்குள் எனக்கு ஒரு பேர் இருக்கும். கடமை அது கடமை. அற்புதமானவர்களே, இந்த சிந்தனையை நான் பல தூர பல தடவை பல பதிவுகள் சொல்லியிருக்கேன். அது மீண்டும் மீண்டும் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பதவி, பணிவு, அன்பு, தேவன், இந்த உலகத்தினுடைய தன்மை, அறிவு, அன்னை, இதெல்லாம் புரியவே புரியல மக்களுக்கு. இதை பாருங்க, அன்பே உன் அன்னை, அறிவே உன் தந்தை, உலகே உன் கோவில், ஒன்றே உன் தேவன். பாருங்க, இந்த நான்கு இந்த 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 சிந்தனையில எல்லாமே அடங்கி போச்சு. அந்த வகையில் அன்பு தான் நம்முடைய அன்னை, தாய். அன்பு தான். அந்த தாய் வந்ததுன்னா அறிவுங்கிற தந்தை தானாவே வந்துடும். இது ரெண்டும் சேர்ந்தா நாம் இந்த உலகத்தில் ஒரே தேவன் தான் நம்ம எல்லோருக்குன்றதை ஈஸியாக புரிஞ்சிடும். ஏன்னா இந்த உலகத்தினுடைய தன்மையை புரிவதற்கு நம்ம முன்னாலே வாழ்ந்து போனவன் திரு mgr அவர்கள் அவருடைய வாழ்க்கையினுடைய பல பண்புகளை பல பதிவுகளை சொல்லிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் பாருங்க, இன்னைக்கு நான் சொல்ல போகிறது முக்கியமான பதிவு. இப்போ தான் அதை ஆரம்பிக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தன்கிட்ட ஒருத்தர் வேலைய வேலைக்காரர் வராரு. அந்த வேலைக்காரர் வந்து மூன்று வருடம் ஆகுது mgr கிட்ட வேலை செஞ்சு, வேலைக்கு சேர்ந்து. அந்த மூன்று வருடத்தில் அவருக்கு திருமணம் நடக்குது. அவர்கிட்ட இவர் கேட்குறாரு தொலைபேசி வாயிலா, அதாவது ஐயா இந்த மாதிரி எனக்கு க திருமணம் வச்சுருக்காங்க, உங்கள் தலைமையில் தான் நடக்கும் போதெல்லாம் தெரியும் mgr உக்கு. பேரறிஞர் அண்ணா, திரு mgr அவங்க சம்மந்தப்பட்ட தலைமையில் தான் நடக்க போகுது. அதனால் நூறுரூபா சம்பளம் வாங்குற mgr கிட்ட கேட்குறாரு அந்த வேலைக்காரர், எனக்கு கல்யாணம் நடக்க போகுது, எனக்கு கொஞ்சம் பண உதவி வேணும்னு ஒன்று. mgr பதிலை பாருங்கள், என்னுடைய கணக்கு வழக்குகள்லாம் நீங்கள் தானே பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு எவ்வளோ வேணால் நீங்கள் அதை எடுத்துக்குங்க. யாராவது ஒரு முதலாளி சொல்லுவாரா? நல்லா யோசிச்சு பாருங்கள். மூணு வருஷம் தான் ஆகுது, அந்த அந்த வேலைக்காருக்கு நூறுரூபா தான் சம்பளம். அப்போ mgr உம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுகளில் பார்த்தீங்கன்னா அந்த வருடத்தில் தான் பணக்காரி, நாமுன்னு ஒரு படம் ஐம்பத்தி மூணில் சரியாக போகலை, ஜெனோவா படமெல்லாம் போகலை. அதுக்கு முன்னால் மந்திரி குமாரி, மருதநாட்டு இளவரசி, மர்மயோகி, இந்த படங்கள்லாம் நல்லா போன போன காலம். அதுக்கப்புறம் இந்த இப்போ பணத்தில் ஒரு கொலை வச்சிருந்த அளவுக்கு இல்லை mgr. பாருங்கள், அந்த அந்த எண்ணம் தான் நம்ம முக்கியமாக நான் சொல்கிறேன். நீங்கள் தானே வேலை பார்க்குறீங்க, நீங்கள் தானே உங்களுக்கு கணக்கு வழக்கு தெரியும், எவ்வளோ வேணா இங்கே எடுத்துக்குங்கன்னு சொன்ன உடனே அவர் பாருங்க வேலைக்காரர், அவர் எடுத்தது எவ்வளோ தெரியுமா? நாலு வளையல், தங்க வளையல், ஒரு தாலி, ரெண்டு தோடு, அது இல்லாமல் இதர செலவு இவ்வளோதான். இதுக்கு மொத்தமே அந்த காலத்தில் ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா தான் எடுத்துக்கிட்டாராம் அவர். இதை பாருங்கள், அப்படி ஒரு தொழிலாளி, அப்படி ஒரு வேலைக்காரர். அது மட்டும் இல்லை, திருமணம் முடிஞ்சு போச்சு மதுரையில் திருப்பரங்குன்றத்தில். முடிந்து சென்னைக்கு வராரு மனைவியோட. யார்? அந்த வேலைக்காரர். வந்தவருக்கு தங்குறதுக்கு இடம் இல்லை. பார்க்குறாரு mgr நம்ம வீட்டில் தங்குங்கன்னு சொல்லி தன்னுடைய வீட்டிலேயே தங்க வைக்கிறார் கொஞ்ச நாளைக்கு. யார்? கணவன் மனைவி புதுமண தம்பதிகளை தங்க வச்சுட்டு அதுக்கு பின்னால் ராயப்பேட்டையில் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு தனியாக வீடு எடுக்கிறாரு. யாருக்கு இந்த முதலாளி மனோ மனோ தத்துவம் வரும்? யாருக்கு இந்த மனோபாவம் வரும்? யோசிச்சு பாருங்க. அதான் mgr அவர் சொல்கிறாரு. இது நான் சொன்ன மாதிரி தொழிலாளி, அந்த வேலைக்காரர் யார் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க நேரம், திரு ஆரியம் வீரப்பன் அவர்கள். பாருங்க, இதை ஏன் இந்த பதிவை நான் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன்னா, ஒரு சேயிங் உண்டு. ஒரு முதலாளி எந்த வேலைக்காரன் முதலாளி ஆனாலும் பொறுத்துக்குவானா, ஆனால் தன்கிட்ட வேலை செய்கிற ஒரு தொழிலாளியோ இல்லை வேலைக்காரனோ அவன் முதலாளி ஆனால் பொறுத்துக்க மாட்டானா. அந்த பொறாமை அவனுக்கு வந்து ரொம்ப கடுமையாக இருக்குமா, பொறுக்கவே முடியாதான் அவனால். இது வந்து உலகியல் தத்துவம்னு சொல்கிறாங்க. ஆனால் mgr பாருங்க, தன்கிட்ட வேலை செஞ்சவங்கிட்ட நூறுரூபா சம்பளம் வாங்கினவர்கிட்ட கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா சம்பளம் வாங்கியிருந்தார் அவர். எவ்வளோ போனாலும் எவ்வளோ பெரிய முதலாளி ஆனால் இவர் முதலாளி ஆக்கி, தன்கிட்ட இருந்த வேலைக்கார முதலாளி ஆக்கி, அந்த முதலாளிகிட்டேயே தன்னுடைய படங்களுக்கு தான் பட தான் நடிக்கிற படங்களுக்கு சம்பளம் வாங்கின ஒரு mgr எவ்வளோ பெருந்தன்மை பாருங்க. அதனால தான் பெருமையில் விற்பார் ஐயா. பெருமை பெருமிதம் இன்மை, சிறுமை பெருமிதம் ஊர்ந்து விடல்னுவார். இந்த பெருமைக்கே ஒரு அர்த்தம் என்னன்னா mgr தான். ஏன்னா பாருங்க, என்றைக்குமே தன்கிட்ட ஒரு வேலைக்காரன் தானேன்னு mgr என்னைக்கு நினச்சதும் கிடையாது. அதை போலவே நாம் வரும்போது அவர் இந்த நிலையில் தானே இருந்தார் mgr அப்படின்ற ஒரு ச தாழ்வு ஒரு நிலையை அவர் எண்ணி பார்த்ததும் கிடையாது திரு ஆர்எம்பி அவர்கள். ஏன்னா அவருடைய அந்த ச சுயசரித்தை படிக்கிற போது நான் அதிர்ந்து போனேன். ஏன்னா எவ்வளவு அனுபவங்கள் அவங்களுக்குள்ள பாருங்கள். ஒரு சாதாரண ஒரு வேலைக்காரராக வராரு, அறுபது ரூபா சம்பளம், நூறுரூபான்னு சொல்லி அது சொல்கிறேன் பின்னால், அறுபது ரூபா சம்பளம், அப்படியே கடைசி வரைக்கும் ஐநூறுரூபா சம்பளம் வாங்கிக்கிறார் mgr பிக்சர்ஸில். நாடகம் பண்ணுறதுக்கு தான் வராரு. அது வாங்கினவர் எத்தனை படம்? முதல் படம் தெய்வத்தாய் பாடின பாருங்க, முதல் பாட்டு, அந்த பாட்டு தெய்வத்தாயில் வர பாட்டு. முதல் படம் அறுபத்தி மூணில் எடுக்கிறாரு தெய்வத்தாய். அதற்கப்புறம் நான் ஆணையிட்டால், அதுக்கப்புறம் காவல்காரன், அதுக்கப்புறம் கண்ணன் என் காதலன், அதுக்கப்புறம் ரிக்ஷாக்காரன், அதுக்கப்புறம் இதயக்கனி. ஆறு படம், மொத்தம் இருபத்தேழு படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு திரு ஆர்எம்பி அவர்கள். அது மட்டும் இல்லை, இன்றைக்கும் சத்யஜோதி ஃபிலிம்ஸ்னு சொல்லி பல கோடி கணக்கில் அவங்க படம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும். அந்த நிறுவனமே வேற ஒரு சத்யா மூவிஸ்லேருந்து இன்றைக்கி பெரிய சத்யஜோதி மூவிஸ்ன்னு ஃபிலிம்ஸ்ன்னு சொல்லி எவ்வளோ பெருசாக வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு தன்னுடைய கிளைகளை எப்படியெல்லாம் mgr தன்னோட தனக்கு கீழே இருந்தவங்கெல்லாம் தனக்கு கூட இருந்தவங்களெல்லாம் எப்படி உயர்த்தணும்னு ஆசைப்பட்டிருக்காரு பாருங்க. அதைத்தான் நான் வியக்கிறேன். அதை போலவே நான் இன்றைக்கும் நிறைய பேர் பார்த்துருக்கிறேன். அறக்கட்டளை நடத்துவாங்க, அவங்க வந்து வெளியெல்லாம் இப்போ லட்ச லட்சமாக கொடுப்பாங்க, ஆனால் கூட இருந்தவங்கள ஏற்றியே விட மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் கூட இருந்தவங்களுக்கு யோசிக்க கூட மாட்டாங்க. அப்படியெல்லாம் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா பெருசாக அப்படியே ஒரு அவர் வந்து உலகத்துக்கே கொடுக்குற மாதிரியெல்லாம் காட்டிக்குவாங்க. ஆனால் mgr மட்டும்தான் தன் உடன் இருந்தவர்கள், தன்னை நம்பியவர்கள், தன் உடன் கூட கடை க கடைசி வரைக்கும் அவங்கள வாழ வைக்கணும்னு நினச்சி வாழ வச்சவர். அந்த வகையில் தான் திரு ஆர்வியை பற்றி பேசுகிறேன். முதல் சந்திப்பே ரொம்ப உன்னதமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி வந்தது தெரியும் உங்களுக்கு. அங்கே பாருங்கள், அவர் சிவாஜி கணேசன் சார் வந்து அந்த படம் வந்த உடனே அடித்து முதல் படமே ஒரு ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்துது. திரு mgr அதுக்கு முன்னாலே நடிகராக இருக்கிறாரு, வராரு, ஆனால் முடியல. ஒரு முரண்பாடு பாருங்க, முதல் படத்திலேயே சமூக புரட்சியை காட்டின திரு சிவாஜி கணேசன் அவர்கள் பாருங்க, அடுத்தடுத்து படங்கள் குடும்ப படங்களாக பண்ணி பண்ணி அப்படியே வரார தவிர சமூக புரட்சியை அதுக்கப்புறம் பெருசாக பண்ண முடியல. இவர் அவன் மன்னர்கள் படமாக பண்ணி ஒரு மன்னர் காலத்து படமாக பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன சமூக புரட்சியை ஏற்படுத்த திருடாதே இது மாதிரி படங்களெல்லாம் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பின்னால் சமூகத்தையே மாற்றுறது அவருடைய படங்கள். ஒரு முரண்பாடு தான் இது. இது ஒரு விஷயம். அவர் பாருங்கள், ஆர்வி சொல்கிறாரு எப்படி முதல் சந்திப்பு ஏற்பட்டுச்சுன்னா, இவர் வந்து காரைக்குடியில் ஒரு பெட்டி கடை நடத்தினவர். அந்த பெட்டி கடையில் இவர் வந்து நடத்தின ஒரு ஆர்எம்வி பின்னால் இங்கே வந்துடுறாரு. கே ஆர் ராமசாமின்னு ஒரு நாடகம், அவர் வந்து அவரும் பெரிய நடிகர், mgr மாதிரி எஸ்எஸ்ஆர் மாதிரி அவருடைய நாடக மன்றத்தில் இருக்கிறாரு. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் பராசக்தி வந்த பிறகு பெரிய ஹிட்டான பிறகு அதை போல் மேகலா பிக்சர்ஸ்ன்னு சொல்லி திரு கலைஞர், திரு mgr இவங்க பங்குதாரராக வச்சு நாம்னு ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படம் போகலை. அந்த பீரியடில் என்ன பண்ணுறாரு திரு mgr அவர்கள், நமக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு நாடக மன்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அது நாடக மன்றம் ஏற்படுத்துறதுக்காக அப்போ வந்து எஸ் என் நாராயண பிள்ளைன்னு சொல்லி அவர் வந்து பழுத்த பழமாக கொட்டை போட்டவராக நாடக உலகத்திலேயே. அவர் தான் வந்து எல்லா mgr உடைய எல்லா பழ எல்லா நாடகங்களுக்கும் அவர் வந்து இருந்தவர், கூடவே இருந்தவர். அவர் அவர் வந்து பழக்கமாகிறாரு யார், ஆர்எம்பி அவர்கள். அப்போ கே ஆர் ராமசாமி அவர்கிட்ட வந்து இவர் இவர் நாடக மன்றத்தில் நிர்வாகியாக இருந்தவர். அவர் சந்திக்கிற போது நாராயண பிள்ளைகிட்ட இந்த நாம் படம் ஏன் போகலை அப்படின்னு அதை ஒரு அப்ரிசியேஷன் திறனாய்வு பண்ணுற மாதிரி பேசுகிறாராம் திரு ஆர்எம்பி. அப்போ உடனே அந்த நாராயண பிள்ளை சொல்கிறாராம், என்ன அழகாக தெளிவாக பேசுகிறார் இவர், இவர் கண்டிப்பாக mgr உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன், நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாராம் இவர் என்ன செய்கிறாராம், கையோடவே கூட்டு போகிறாராம். லாய்ட்ஸ் ரோடில் நூற்றி அறுபதாறு நம்பர் இருக்குது, அப்போ வசிக்கிறாங்களாம். யார், mgr அண்ணா எல்லாம், அவருடைய அண்ணன் எம்ஜி சக்கரபாணி. இவர் கூட்டு போகும்போது எம்ஜி சக்கரபாணி தான் இருந்தாரா, mgr இல்லையா. உடனே அந்த எம்ஜி சக்கரபாணி கிட்ட வந்து இவர் பாருங்க, இவர் வீரப்பன் கே ஆர் ராமசாமியுடைய நாடகத்தில் நிர்வாகியாக இருக்கிறார் நாடக மன்றத்தில், இப்போ வந்து நல்ல நாடகம் இல்லை, அதனால தான் சின்னவர்கிட்ட வந்து ஒரு அறிமுகம் பண்ணலான்னு சொல்லிட்டு வரும்போது அவர்கிட்டயே அந்த படம் நாம் பற்றி பேசினாராம். பேசின உடனே அப்போ எம்ஜி சக்கரபாணி சொன்னாராம், நான் தம்பிக்கிட்ட சொல்கிறேன், உங்களை பற்றி தம்பிக்கு ஒரு நல்ல நிர்வாகி வேணும், நாடகம் மன்றம் ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்ன உடனே அந்த சமயத்தில் பாருங்கள், அப்போ தான் ரவீந்தர்னு நம்ம நாடோடி மன்னன் கூட ஒரு வசனம் எழுதினவர், அந்த ரவீந்தர்னு ஒரு எழுத்தாளர் வச்சு இடிந்த கோவில் அப்படின்ற ஒரு நாடகத்தை ஏற்பாடு பண்ணுறாங்களாம். முத முதல்ல திருச்சியில் கள்ளக்குடி போராட்டம் நடந்துங்க தான். அப்போ உங்களுக்கு டால்மியாபுரம் தெரியும் உங்களுக்கு, அதை கள்ளக்குடியாக மாற்றுறதுக்காக ரயிலில் வந்து ரயில் மறியல் போராட்டம் நடத்தினாங்க. அப்போ கலைஞர் கூட சிறையில் இருந்தாராம். அந்த பீரியடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அக்டோபர் மாதம் நடக்கதான் இது. அப்போ என்ன செய்கிறாங்களாம், திரு mgr அவர்கள் வந்து திருச்சியில் அந்த இடிந்த கோவில் நாடகத்தை நடத்துறதுக்கு முன்னால் ஒரு ஸ்டேஜ் ரிஹர்சல் பண்ணுவாங்களாம். அது இங்கே வந்து மியூசியத்தில், சென்னை மியூசியத்தில் அந்த ஸ்டேஜ் ரிஹர்சல் நடக்குதான். அந்த சமயத்தில் ஏ கே வேலன், இப்போ அருணாச்சலம் ஸ்டுடியோலாம் இருக்கு பாருங்கள், அப்போ ஒரு புரசாகத்தில் இருந்தாராம். அவரும் ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர், ஒரு பெரிய கவிஞர். அவர் அவர் நல்ல பழக்கமா இவருக்கு ஆர்எம்பிக்கு. அவர் வீட்டிலேயே தங்குவாராம் சில சமயங்களில். அவருடைய நாராயணப்பிள்ளை சொல்லிட்டாராம், நீங்கள் mgr கூட்டு போங்க, நான் வர முடியாதுன்னு. உடனே இவர் என்ன பண்ணாராம், ஏ கே வேலனை கூப்பிட்டுக்கிட்டு அந்த மியூசியத்தில் ஒத்திகை நடக்குது பாருங்க, அங்கே வராராம். mgr ஐ பார்க்க முடியலையா, ஒத்திகத்திலே கவனமாக இருக்கிறாராம் mgr. உடனே அந்த இடைவேளையில் திரு mgr கிட்ட இந்த ஏ கே வேலன் அறிமுகப்படுத்துகிறாராம் ஆர்எம்வியை, இவர் தான் அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் எங்கள் கண்டிப்பாக எங்கள் நிர்வாகியாக வந்து நீங்கள் வேலை பார்க்கணும்னு mgr சொல்கிறாராம். சொன்ன உடனே இவர் சொல்கிறாராம், நான் கே ராமசாமி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுறேன், ஏன்னா அவர்கிட்ட நாடகம் இல்லை, இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் அவர் வந்து சம்பளம் கொடுத்துட்ருக்கிறாரு பாருங்கள், எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்காங்க பாருங்கள், என் நாடகமே இல்லை ஆனாலும் சம்பளம் கொடுத்துட்ருக்காரு மாதம் மாதம், அதனால் சொல்லணும். அது மட்டும் இல்லை, அண்ணா ஐயா அண்ணா அவர்கள்கிட்ட கூட நான் வந்து பேரறிஞர் அண்ணா கிட்ட, அதனால் அவர் மூலமாக தான் சேர்ந்துருக்காரு கே ராமசாமி கிட்ட. அவர் அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு சொன்ன உடனே, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் ரெண்டு பேர்கிட்டையுமே நானே பேசுகிறேன், அண்ணா கிட்டே நான் பேசுகிறேன், அவர்கிட்டயும் நான் பேசுகிறேன், நீங்களும் சொல்லுங்கள், நீங்கள் கண்டிப்பாக எங்களை வரணும்னு சொல்லி அன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணுறாராம். சொன்ன உடனே அதை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அக்டோபர் ஒன்றாம் தேதி லாய்ட்ஸ் ரோடில் நூற்றி அறுபதாவது இலக்கம் இருக்கிற அந்த இல்லத்தில் முதன் முதல்ல ஆர்எம்வி வேலைக்கு சேர்றாரு. இதான் முதன் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். அந்த அவங்களுக்குள்ளே ஏற்படுற அந்த பணிவு, அந்த பதவி எப்படியெல்லாம் உருமாறுது அது பாருங்கள். உடனே அவர் என்ன பண்ணுறாராம், நாடகம் பண்ணுறதுக்கு அவர் வந்து ஒரு நிர்வாகியாக சேர்றாரு. சேரும்போது எவ்வளோ மாதம் சம்பளம் கேட்கும்போது நூறுரூவா சம்பளம் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு அந்த முதல் மாதம் சம்பளம் கொடுக்கும்போது அறுபது ரூபா கொடுக்குறாங்களாம். எம்ஜி சக்கரபாணி ஐயா தான் கொடுத்தாராம். கொடுக்கும்போதே நூறுரூவா சொன்னீங்களே ஐயா அப்படின்னாராம் அவர் ஆர்எம்வி. உடனே அவர் சொன்னாராம், இல்லை உங்களுக்கு முன்னால் திருமலைச்சாமின்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கு ஆங்கிலமெல்லாம் நல்லா தெரியும், அவர் தான் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறாரு, அவருக்கே நாங்கள் அறுபது ரூபா தான் கொடுக்குறோம், அவரை வச்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு நூறுரூவா கொடுத்தா தப்பாக போயிடும், இப்போதைக்கு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க பார்த்துக்கலான்னாராம் எம்ஜி சக்கரபாணி. பாருங்கள், நம்மளாக இருந்தால் கோவப்பட்டிருப்போம், நம்மளாக இருந்தால் என்ன இப்படி அசிங்கப்படுத்துறாருன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருப்போம். அதை கூட சகித்துக்கிட்டு, அதை கூட அப்படியே அமைதியாக இருந்து எடுத்து ஏற்றுக்கிட்டு அப்படி அதுக்கப்புறம் சேர்ந்து அதுக்குள்ளே வந்து அவர் எவ்வளவு இயல்பாக இருந்திருக்காரு பாருங்கள். அதுதான் சொல்ல வரேன், பொறுமை, அந்த சகிப்புத்தன்மை வேணும். பண்ணிவிட்டு அங்கே ஒரு முக்கியமான நிகழ்வு சொல்கிறாரு. சொன்ன உடனே இடிந்த கோவில் நாடகத்துக்கு பேர். திரு அந்த காலத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், பெரியார் இப்போ நாராயண பிள்ளை அப்படி தான் பெரியாருடைய கருத்துக்களை வந்து பூத்துவாராம். என்எஸ்கேக்கு சமூக சீர்திருத்த கருத்துக்கள் சொன்னதே இந்த நாராயண பிள்ளை தானா. அதனாலேயே அவங்க என்ன பண்ணுவாங்களாம், இந்த இடிந்த கோவில்னு சொன்ன உடனே அது வந்து ஒரு ஒரு தீக்காவுடைய நாடகமாக மா மாதிரி இருக்கும், கடவுள் மறுப்பு கொள்கை மாதிரி இருக்கும் சொல்லி அது வந்து மக்கள் வந்து ஒரு வேற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லி உடனே என்ன பண்ணாராம், mgr கிட்டேயே திரு ஆரியன் பேசினாராம். இந்த நாடகத்துக்கு தலைப்பு வந்து அவ்வளோ பொருந்தலை, கொஞ்சம் மாற்றணும்னு சொன்ன உடனே mgr யோசிச்சு சொன்னாராம், என்ன தலைப்பு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி கேட்டாராம் ஆரியமை கிட்ட. உடனே ஏற்கனவே நான் முடிவு பண்ணியிருந்தாராம், வேறு ஏதாவது தலைப்பு கேட்டார் நான் கொடுக்கலான்னு சொல்லி. அப்போ தான் இன்ப கனவு அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து ஆரியமை தான் சொன்னாராம். பாருங்கள், உடனே அக்செப்ட் பண்ணுறாரா mgr, நல்லா இருக்கு இது, இன்ப கனவுனே வச்சுக்கலான்னு சொல்லி அந்த நாடகத்தை பாருங்கள். ஒரு வேலையாளாக வராரு, அவருடைய அந்த விசுவாசத்தை பார்க்குறாரு, அவருடைய அறிவு பார்க்குறாரு. அந்த அறிவை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அவர் சொல்கிற விஷயங்களை கருத்தை ஏற்றுக்கிறாரு. ஏற்றுக்கிட்டு அதில் ஒரு முக்கியமான குறிப்பு சொல்கிறாரு. அப்போ அந்த இன்ப கனவுன்னு மாற்றின உடனே சேட்டு, அந்த சேட்டிங் கிளாத்னு சொல்லுவோம் நாங்கள், அப்படியே மினுமினுப்புன்னு இருக்கும் பாருங்க. அந்த கிளாத்தில் வெளியிருந்து என்ன பண்ணுவாங்களாம், ஒரு ரெட்டு, ஒரு எல்லோ, க்ரீன் இதெல்லாம் லைட்டை அடிப்பாங்களாம். அடிக்கும்போது அந்த அந்த ஸ்க்ரீன் அந்த ஸ்க்ரீனுக்கு பாருங்கள் சார், அந்த சேட்டிங் கிளாத்து அதை அப்படியே அப்படியே வந்து ஆட்டுவாங்களாம். ஆட்டும்போது அது ஒரு கனவு மாதிரியே தோணுமா அது. அந்த அப்படி வர்றதை அந்த இன்ப கனவுங்கிறத அந்த உத்தியை பயன்படுத்துனாங்களாம் அந்த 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 நாடகத்தில். பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் mgr நாடக மன்றம் ஆரம்பித்து ஒரு நிர்வாகியாக வந்து நூறுரூபா சம்பளம்னு சொல்லி அதையும் அறுபது ரூபா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்குள்ளே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கல்யாணம் நடக்குது அவருக்கு. அந்த கல்யாணம் கூட போராட்டமான கல்யாணம். அதை தான் நான் முதல்ல சொன்னேன், அவருடைய பணத்தை நீங்கள் எடுத்துக்கங்க, எவ்வளோ வேணால் எடுத்துக்கன்னு சொன்ன பாருங்கள். அதில் கூட சில சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகள் நடந்தது. பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டிசம்பரில் காரைக்குடியில் இவர் பெட்டிக்கடை வச்சு நான் சொன்ன பாருங்க, அந்த பெட்டிக்கடைக்கு ஆப்போசிட்டில் சண்முகானந்தா தேட்டர் இருந்தது தான், ஒரு டூயிங் டாக்ஸி மாதிரி கொட்டகை. அதில் தான் திருமணம் வச்சுருந்தாராம் அப்போ. ஏன்னா இப்போ பேரறிஞர் அண்ணா, திரு mgr, மதுரை முத்து இவங்கெல்லாம் வரமா இருந்தாங்களாம். அப்போ அந்த சமயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு புயலும் இடியும் வந்ததால் அந்த கொட்டகை மழை வெள்ளத்தில் வந்து விழுந்து போச்சான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு டிசம்பரில் நடக்க வேண்டிய கல்யாணம் நின்று போச்சான். பார்த்தீங்கன்னா வேறு வழி இல்லைன்ட்டு என்ன பண்ணாராம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மார்ச் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் கல்யாணம் மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணி, அது கூட எங்கே திருப்பரங்குன்றத்தில். ஏன் திருப்பரங்குன்றத்தில் வச்சாங்கன்னா நகரத்தார் மண்டபம்னு ஒன்று இருந்தது, அங்கே தான் வச்சாங்களாம். என்ன அது காரணம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் பதினொன்றாம் தேதியே அப்போ வந்து திரு மதுரை முத்து அவர்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் ஒரு ஒரு நாடகம் ரெண்டு நாடகம் வைப்பாராம் mgr நாடகத்தை. அந்த நேரத்தில் மதுரை முத்து அப்போவே ஒரு சின்ன ஒரு கருத்து வேறுபாடு வந்துச்சான் mgr உக்கும் அவருக்கும். அப்போ உடனே அவர் என்ன பண்ணாரா, மதுரை முத்து அப்போ வந்து மாவட்ட செயலாளராம், திமுக மாவட்ட செயலாளர், பெரிய பிரமுகராம் அவர். அப்போ பொருளாதாரத்தை நெருக்கடியாக இருந்தாராம். அப்போ ஆரியவீர் சந்தித்து எப்படியாவது நீங்கள் mgr கிட்ட சொல்லி எனக்கு ஒரு நாடக மன்றத்தில் நீங்கள் எங்கள் நாடகத்தை நடத்த விடணும், ஏன்னா அது மூலமாக நான் ஒரு ப்ரெஸ் வைக்கலான்னுக்கிறேன், ஒரு அச்சுக்கூடம் வைக்கலாம்னு நினைக்கிறேன், வச்சு நான் வந்துக்கணும்னு சொன்ன உடனே மறுபடியும் இவர் பேசி பரிந்து பேசி மறுபடியும் தமுக்கம் மைதானத்தில் பெரிய அளவுக்கு பேரறிஞர் அண்ணா அவருடைய தலைமையில் K R Ramasamy, Thiru S S Rajendran, அதே மாதிரி மற்ற பிரமுகர் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணாராம், அந்த இடத்துல தமுக்கம் மைதானத்தில் mgr நாடகத்தை நடத்தி பேரளவுக்கு அதை வந்து பெரிய பிரம்மாண்டமாக்கி மறுநாளே திருப்பரங்குன்றம் நகரத்தர மண்டபத்தில் பேரறிஞர் அண்ணா தலைமையில் இவங்கெல்லாம் கூடி திருமணம் செஞ்சு வச்சாங்களாம். பாருங்க, இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு தொழிலாளி முதலாளின்ற போது எந்த பேதமும் இல்லாமல் தன்னுடன் இருக்கிறவங்க எப்படி பின்காலத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் வருது. இதயக்கனி படத்துக்கு பெரிய வெற்றி, அந்த வெற்றி விழா கூட mgr வரமாட்டேங்கிறாரு. ஆனால் அப்படிப்பட்டவர் மறுபடியும் சேர்ந்து மறுபடியும் அந்த இணக்கமாகி மறுபடியும் தன்னுடைய அமைச்சரவையில் கூட ஒரு ஒரு பெரிய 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 துறைகளெல்லாம் அமைச்சர் ஆக்கி எவ்வளோ நடந்திருக்குது. நான் இதை ஏன் கொண்டு வரேன்னா, அந்த பண்பாளர்கள் அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்காரு பாருங்கள் mgr. அவர்கிட்ட வேலை செஞ்ச உயர்ந்து தாய் மாதிரி பார்த்து தாய் மாதிரி அவருடைய அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய வள தன்னுடைய வளர்ச்சி மாதிரியே மற்றவங்களும் வளர்ச்சி பெறணும்னு நினச்ச அந்த உத்தமமான அந்த பண்பை பற்றி நம்ம இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லி இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த பதிவை கேட்டவங்க எல்லோரையும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு mgr உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் இறை ஒரு ஒரு இறைலயமான ஒரு திரு mgr உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாகவும் உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.